முதல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியோடு நாங்கள் delhi போகிறோம். எங்களது அகில பாரத தலைவர் மரியாதைக்குரிய நிதின் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள். அதில் பாஜகவை சார்ந்த, இங்கே tamilnadu பாஜகவை சார்ந்த இருபத்தி மூன்று பேர் வாக்களிக்க இருக்கிறோம். ஆக இது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு தருணம். தொடர்ந்து பாஜக வெற்றிகளை பெற்று கொண்டிருக்கிறது. பீகாருக்கு அடுத்தால மகாராஷ்டிரா, திருவனந்தபுரம் வரைக்கும் வந்துட்டோம். அடுத்து நிச்சயமாக தமிழகம்தான் வெற்றி. ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருகிறார்கள். அது ஒரு தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இன்றைய ஆட்சியில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட வேணும். நீங்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்கள் உயர் அதிகாரி, ஒரு வங்கி உயர் அதிகாரியும் இன்னொருத்தரையும் தட்டி கேட்டதற்காக கல்லால் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டில் எந்த ஆட்சியிலும் இவ்வளவு கொடூரம் நடந்தது அல்ல. ஆனால் இவ்வளவு நடந்து கொண்டிருக்கும் போதே கஞ்சா இல்லை, போதை இல்லை என்று அமைச்சர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு தமிழகம் போதையில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. இது உடனே இதற்கு இந்த விடியா ஆட்சிக்கு விடை கொடுக்க வேண்டும். அதான் தமிழக மக்களின் விருப்பமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மொழி என்பது தடுப்பு சுவர் கிடையாது, இணைக்கும் பாலம்னு சொல்றார். இதைத்தான் நாமளும் சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்க தான் மொழியை வைத்து பிரித்தாண்டு கொண்டிருந்தீர்கள். மொழி என்பது இணைக்கும் பாலம், பிரிக்கும் சுவர் கிடையாதுன்னு பாஜக சொல்லி கொண்டிருந்தது. அதனாலதான் மும்மொழி இருந்தா கூட அது நம்மை இணைக்கும்னு சொல்லி கொண்டிருந்தோம். முதலமைச்சர் விளம்பரத்துக்காக எல்லாம் சொல்லிக்கொண்டு உண்மையில் நடக்க வேண்டியதை நடக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்னைக்கு தமிழக அரசியலில் உச்சக்கட்டம். காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்குமா இருக்காதா? அதாவது இன்னைக்கு மழை நிலவரம் மாதிரி அவங்க கட்சி தலைவர்களை காங்கிரஸ் இன்னைக்கு திமுக கூட்டணி தான் இருக்குது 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 அப்படின்னு சொல்ல வேண்டி வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, எங்க கூட்டணியை பார்த்து அடிமை கூட்டணி, delhi கூட்டணி அப்படின்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர்களை கூப்பிட்டு delhi யில பேசக்கூடாதுன்னு சொன்னா, இங்க ஒரு கூட்டணி கட்சி தலைவர் delhi க்கு போனாலும் delhi யிலேயா போய் பேசுவீங்கன்னு சொல்ற நீங்க இன்னைக்கு உங்க கட்சி தலைவர்களையே பேசக்கூடாது என்று அப்போ delhi யில போய் சொல்றீங்கன்னா, அப்ப எது அடிமை கூட்டணி, எது அதிகார கூட்டணி? இன்னைக்கு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா இலங்கையில சுட்டு கொன்ற கொன்றுவிட்டு அதே காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி, மாணவர்களை இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சுட்டு கொன்றுவிட்டு அதே காங்கிரஸோட கூட்டணி, நீட்டுக்கு ஆரம்ப விதை விதைத்த காங்கிரஸோடு கூட்டணி திமுக. ஆக இன்றைக்கு மக்கள் தெளிவாகி இருக்கிறார்கள். பொய் வாக்குறுதிகளை கொடுத்து திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக அதற்கு முடிவு காலம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன்.
அக்கா, இப்போ தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழுல உங்களை தலைவியா போட்டிருக்காங்க, தலைவரா போட்டிருக்காங்க.
ஆமா,
உங்களுடைய திட்டங்கள் எப்படி இருக்கு? இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறது எந்த என்ன மாதிரியான முயற்சிகளை எடுத்து தேர்தல் அறிக்கை தயாரிப்பு?
மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் நல்ல திட்டங்கள்னால தான் எல்லா இடங்களிலும் மறுபடியும் மறுபடியும் வெற்றி பெறுகிறாங்க. மகாராஷ்டிரால மக்கள்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, மத்தியில நல்லாட்சி நடக்குது, அதோட நல்ல திட்டங்கள் எங்களுக்கு மாநிலத்தில் கிடைக்குது, அதனால் டபுள் இன்ஜின். மாநகராட்சியிலையும் அது கிடைக்கும், அதனால ட்ரிபிள் இன்ஜின் அப்படின்னு சொன்னாங்க. பீகார்லையும் மக்கள் நல்ல திட்டங்களுக்காக வாக்களித்தோன்னு சொன்னாங்க. ஆக அடிப்படை மக்களின் தேவைகளுக்காக, மக்களின் வளர்ச்சிக்காக, அது கல்வியா இருக்கட்டும், பெண்களின் வளர்ச்சியா இருக்கட்டும், பொதுமக்களின் வளர்ச்சியா இருக்கட்டும், ஆக இது அடித்தட்டு மக்களை முழுவதுமாக மேம்படுத்தும் ஒரு அறிக்கையாக இருக்கும். அதுதான் எங்களோட நடைமுறையாக இருக்கும். ஏன்னா மரிய மதியாருக்குரிய பாரத பிரதமர் வழிகாட்டுதலின் பெயரில் எப்பவுமே அவர் வளர்ச்சியை பற்றி தான் பேசி கொண்டிருப்பார்கள். அதனால நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி அடித்தட்டு மக்களுக்கான கட்சி, தமிழ் மக்களுக்கான கட்சி. ஏதோ இது வட இந்திய கட்சி, இந்தி கட்சி, தமிழுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு பதிலளிக்கும் அறிக்கையாக இது இருக்கும் என்பதும், கொடுக்கிற அறிக்கை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியும் என்பதையும் தெளிவாக நாங்கள் இங்கே சொல்ல முடியும்.